தேவையில்லாத வேலையை பார்த்த முத்து பின்னால் வரப்போகிற பிரச்சனை. இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன Sirakadikka Aasai serial promo குறித்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவினுடைய டிஆர்பியை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரே சீரியல் அப்படின்னா அது Sirakadikka Aasai serial தான். வார வாரம் வர்ற டிஆர்பியில் இந்த சீரியல் தான் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருந்துட்டு வருது. இந்த எபிசோடில் மறுபடியும் மலேசியா பிரச்சனை ரோகிணியை துரத்துது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவியினுடைய ரெஸ்டாரண்ட் கலாட்டா நடக்குது. கடைசியில் வீணா வம்ப விலைக்கு வாங்குற மீனாவினுடைய செயலும் நடக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக இந்த எபிசோடில் ஒரு கதைக்களமும் இல்லை. முத்து அந்த டிராஃபிக் போலீஸை வீடியோ எடுத்து பிரச்சனை பண்ணது இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே வெடிச்சிருக்குது. போலீஸ் அதிகாரி டிராஃபிக் போலீஸை கூப்பிட்டு கண்டிக்க அவர் பயங்கர கோபத்தில் இருக்கிறாரு. 3 நாள் சஸ்பெண்ட் ஆன கோபத்தில் முத்துவை ஒரு வழி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கோபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு இப்போ இருக்கிறாரு. ஸோ தேவையில்லாமல் முத்து பார்த்தீங்கன்னா இப்போ வம்ப விலைக்கு வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.